அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அப்பாவுக்கு துரோகம் செய்த மகன், கணக்கை சமன் செய்தது காலம். நண்பர் கேசவமூர்த்தியிடம் நாளை பார்ப்போம் நம்பிக்கையுடன் சொல்லிவிட்டு எனது தெருவுக்குள் நுழைந்தேன். அவ்வளவுதான். இன்றைய நாளுக்கான மனிதர்களின் சகவாசம் முடிந்து போனது. இனி நாளை காலை ஆறு மணி வரை என்னுடன் இருக்கப் போவது தனிமை, தனிமை, தனிமை மட்டும்தான். ஞானிகளுக்கும் தபஸ்விகளுக்கும் வேண்டுமானால் தனிமை இனிமையாக இருக்கலாம். ஆனால் என்னை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு தனிமையை விட மிக கொடிய தண்டனை எதுவும் இல்லை. அதனால்தான் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே சொல்லி இருக்கிறார்கள், இளமையில் வறுமை கொடிது, முதுமையில் தனிமை கொடியது என்று. மரணம் என்பது எவ்வளவு உண்மையோ அதை போலவே இந்த வார்த்தைகளும் மிகவும் உண்மை என்பது காலத்தால் மட்டுமே புரியக்கூடியது. என் கால்கள் ஆமை வேகத்தில் வீட்டை நோக்கி நடக்க, மனமோ ஜெட் வேகத்தில் பின்னோக்கி சென்று என் வாலிப நாட்களில் நின்றது. அறுபத்தி ஐந்து வயதை கடந்துவிட்ட நிலையில் எத்தனையோ மனிதர்களை பார்த்தாயிற்று, எவ்வளவோ நிகழ்வுகளை கடந்தாயிற்று. ஆனாலும் நான் பிறந்து வளர்ந்த நாற்பது வயது வரை வாழ்ந்த என்னுடைய கிராமத்தை விட உலகில் சிறந்த இடம் வேறு எதுவும் இருக்காது என்பதே என் கருத்தாக இன்று வரை இருக்கிறது. அது சற்று பெரிய கிராமம்தான். இருந்தாலும் ஒரே நாளில் அனைத்து வீட்டிற்கும் சென்று நலம் விசாரித்துவிட்டு வந்துவிட முடியும். மொத்தம் ஆறு பெரிய தெருக்கள், பல கிளை தெருக்களும் உள்ள ஊர்தான் அது. யாரையும் சந்திக்க வீட்டுக்குள்ளும் செல்ல வேண்டியதில்லை, காலிங் பெல்லையும் அழுத்த வேண்டியது இல்லை. கிட்டத்தட்ட அனைவரையும் தெருக்களிலும் திண்ணைகளிலுமே பார்த்துவிட முடியும். எப்போதும் பார்த்து கொண்டே இருப்பவர்கள்தான் என்றாலும் ஒவ்வொரு முறை பார்க்கும் போதும் ஏதோ ஒன்றை கேட்கவோ பேசவோ தவறுவதில்லை. நானும் வியந்து போகிறேன். அப்போதெல்லாம் பேசுவதற்கு எத்தனை விஷயங்கள் இருந்தது. ஆனால் இப்போது எத்தனையோ புதிய கண்டுபிடிப்புகள், விஷயங்கள், இத்தனை மொழிகள் இருந்தும் பேசுவதற்குத்தான் எதுவுமே இல்லை. நானும் என் அண்ணனும் எட்டாம் வகுப்பு வரை படித்தது கிராமத்தில் உள்ள பள்ளியில்தான். பள்ளி சென்ற நேரம் போக மீதி நேரத்தில் நானும் அண்ணனும் அப்பாவுடன் தோட்டத்துக்கு செல்வது, அவருக்கு விவசாய வேலைகளில் உதவி செய்வது என்று இருப்போம். வயல்வெளிகளில் இருப்பது அலாதியான பிரியம். அதிலும் காலையில் உதிக்கும் சூரியனின் கதிர்கள் நெல் வயலில் உள்ள நீரிலும் நெற்பயிர்களின் மேல் நிற்கும் பனித்துளியிலும் பட்டு தெறிக்கும் போது அத்தனையும் வைரமாய் மின்னும். ஈடு இணையில்லாத அழகு அது. அப்பா தான் படிக்காவிட்டாலும் எங்களை படிக்க வைத்தே ஆக வேண்டும் என்று முடிவெடுத்தவர். பள்ளி படிப்பை முடித்ததும் சற்று தொலைவில் இருந்த நகரத்திற்கு சென்று படிப்பதற்காக டிவிஎஸ் பிப்டி வண்டியை வாங்கி கொடுத்திருந்தார்.
அவருடைய விருப்பப்படி நல்ல மதிப்பெண்களுடன் காலேஜை முடித்த அண்ணன் முதலில் வேலைக்கு சென்றுவிட நானும் அதையே பின்பற்றி வேலையில் சேர்ந்து விட்டேன். நெடுங்காலமாக உழைத்த அப்பாவிற்கு ஓய்வு தேவைப்பட்டது போல மரணத்தை விட சிறந்த ஓய்வு இல்லை என்பதால் அவர் அதையே தேர்ந்தெடுத்து விட்டார். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அண்ணனுக்கும் உறவுக்கார பெண் யசோதாவிற்கும் திருமணம் நடந்தது. மத்திய அரசாங்க வேலை என்பதால் அண்ணனுக்கு அடிக்கடி இடமாற்றல் இருந்து கொண்டே இருக்கும். திருமணமான ஒரே மாதத்தில் அண்ணன் ஹைதராபாத்துக்கு மாற்றப்பட்டுவிட அண்ணியும் எங்களை விட்டு அங்கேயே கிளம்ப வேண்டியதாயிற்று. பக்கத்து நகரத்தில் நான் படித்த காலேஜிலேயே ஒப்பந்த அடிப்படையில் எனக்கு வேலை கிடைத்துவிட நானும் அம்மாவும் கிராமத்திலேயே இருந்தோம். படித்த போது மனம் முழுவதும் படிப்பில் மட்டுமே இருந்தது. இப்போது வேலைக்கு செல்கையில் அந்த வயல்வெளிகளுக்கு ஊடே டிவிஎஸ் பிப்டியில் சென்று வருவது மிக இனிமையான அனுபவமாக இருந்தது. எனக்கும் திருமணம் செய்துவிட முடிவெடுத்த அம்மா சில மாதங்களிலேயே பானுவை எனக்கு வாழ்க்கை துணையாக அமைத்து கொடுத்தார். அடுத்த ஒரே வருடத்தில் பிறந்த என் மகன் மனோகரன் வாழ்க்கையில் மேலும் இனிமையை சேர்த்தான். அவனுக்கு மூன்று வயது முடிந்த போதுதான் படிப்பு என்றால் அது பட்டணத்தில் தான் படிக்க வேண்டும் என்ற கலாச்சாரம் பரவத் தொடங்கியது. மகனின் படிப்பிற்காக குடும்பத்துடன் நகரத்துக்கு வந்துவிட்டோம். அம்மாவை தனிமையில் விட முடியாது என்பதில் நானும் என் மனைவியும் மிகவும் உறுதியாக இருந்தோம். அண்ணன் சொத்தில் தனக்கு பங்கு எதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிட கிராமத்தில் இருந்த தோட்டம், வீடு அனைத்தையும் விற்று நகரத்தில் ஒரு வீட்டை வாங்கி கொண்டுதான் அங்கிருந்து வந்தோம். வந்த சில வருடங்களிலேயே அம்மா இறந்துவிட மனம் மிகவும் கனத்து போனது. வாழும் சூழ்நிலைகள் மாறி இருந்தாலும் அம்மாவின் சுகத்தில் எந்த மாற்றமும் இல்லாமல் பார்த்து கொண்டோம் என்ற நிம்மதியுடன் மனதை தேற்றிக் கொண்டோம். மனதில் ஏற்பட்ட ஆற்றாமை பெருமூச்சாக வெளிப்பட பேண்ட் பாக்கெட்டில் இருந்த சாவியை எடுத்து வீட்டை திறந்தேன். படுக்கை அறைக்குள் சென்றேன். மடிக்கப்படாத போர்வை என்னை கை நீட்டி அழைத்தது. அதை மடிக்க எண்ணி ஒரு எட்டு எடுத்து வைத்த போது, சங்கரா, தூங்கி எழுந்திருச்சதும் போர்வையை மடிக்க மாட்டியா? எத்தனை தடவை சொல்றது? மனதிற்குள் அம்மாவின் குரல் அட்சரம் பிசகாமல் ஒலித்தது. இப்போது மடிக்காவிட்டால் யார் கேட்கப் போகிறார்கள் என்று மனது சலித்து கொண்டது. சலித்தபடி ஒரு வேலையை செய்ய முடியாது. ஹாலுக்கு வந்து சோஃபாவில் உட்கார்ந்தபடி கண்களை மூடிக்கொண்டேன். மணி ஏழு ஆச்சு, இன்னும் காஃபி குடிக்கிற ஐடியா இல்லையா? மனைவி பானுமதி கேட்டாள். கண்களை திறந்து பார்த்தபோது வெற்றிடமும் சுவர்களும் மட்டுமே தெரிந்தது.
வாழ்க்கை நினைவுகளிலும் கனவுகளிலும் தான் செல்கின்றது. கைபேசி அழைக்க நினைவுலகத்துக்கு வந்தேன். திரையில் மனோ என்ற எழுத்துக்கள் வந்தது. கிட்டத்தட்ட நினைவேடுகளில் மங்கி போயிருந்த பெயர் அது. இப்போது இருக்கும் இந்த நகரத்தில் இளங்கலை படிப்பை முடித்த என் மகன் மனோகரன் மேற்படிப்புக்கு அமெரிக்கா செல்ல விரும்பினான். மகனின் ஆசையை நிறைவேற்றுவது ஒவ்வொரு தந்தையின் தலையாய கடமை அல்லவா? அதற்கு நான் மட்டும் விதிவிலக்கா என்ன? சிறு வயதிலேயே அவன் ஒரு பென்சில் கேட்டால் இரண்டு பென்சில் வாங்கி கொடுத்தவனாயிற்றே. இப்போது மட்டும் இந்த விதியை மீற முடியுமா? கையில் இருந்த பணம் பத்தாது என்பது எனக்கு தெளிவாக தெரிந்தது. அண்ணனுக்கு ஒரே பெண்தான். அவளும் படித்து முடித்துவிட்டு இப்போது வேலை பார்க்கிறாள். மகனை வெளிநாடு அனுப்ப பணம் கேட்டு அண்ணனின் படி ஏறினேன். சங்கரா, படிப்பு என்பது பணம் கொடுத்து பெறுவதாய் இருக்கக்கூடாது, அவன் திறமையாய் கிடைக்க வேண்டும் என்று அண்ணன் சொன்னபோது என் மகன் வெளிநாடு செல்வது அண்ணனுக்கு பொறாமை என்று எண்ணினேன். நமக்குத்தான் சர்வீஸ் இருக்கிறதே, கடனை கட்டிவிடலாம் என்று தைரியமாக கடன் வாங்கி மனோவை வெளிநாட்டுக்கு அனுப்பினேன். படித்து முடித்தவனுக்கு அங்கேயே நல்ல வேலை கிடைத்தது. உடன் படித்த ஒரு இந்திய பெண்ணை திருமணம் செய்து கொண்டவன் போட்டோக்களை மட்டுமே அனுப்பினான். எவ்வளவோ கனவுகளுடன் வளர்த்த மகனின் திருமணத்தையும் மருமகளையும் போட்டோக்களில் மட்டுமே பார்த்தோம், நானும் என் மனைவி பானுவும். தன்னுடைய ஆசைகளில் விழுந்த அடியை என் மனைவியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. படுத்த படுக்கையானவள் சில வருடங்களேயே பரலோகம் சென்று விட்டாள். இன்றவளின் இறுதி யாத்திரைக்கு தவறாமல் வந்தான் என் மகன் மனோகரன். அவன் மனைவியோடு சில நாட்கள் தங்கியிருந்தவன் அவர்கள் பிழைப்பை பார்க்க சென்று விட்டனர். ஐம்பத்தி ஒன்பது வயதில் மனைவியை இழந்து அம்போ என்று நிற்கிறேன் நான். இதுவரை வேலை பார்த்தது போதும் என்று விஆர்எஸ் கொடுத்து விட்டேன். போன் செய்த மகனிடம் விபரத்தை சொல்ல அமெரிக்காவுக்கு எனக்கு விசா எடுத்து டிக்கெட் போட்டு கொடுத்தான். செட்டில்மெண்ட் தொகையில் பேர குழந்தைகள் இருவருக்கும் தங்கச் சங்கிலி பிரேஸ்லெட்டுகள் வாங்கி கொண்டு பிளைட்டில் புறப்பட்டேன். அன்புடன் அழைத்துச் சென்ற மகனுடனும் பேர பிள்ளைகளுடனும் மூன்று மாதங்கள் சந்தோஷமாக இருந்தபோது என்னுடைய விசா முடிய இருந்தது. அப்பா, நீங்கள் இப்போது புறப்படுங்கள், கொஞ்ச நாட்கள் அங்கு இருங்கள், அதற்குள் நீங்கள் இங்கு வந்து தங்குவதற்கு நான் ஏற்பாடு செய்து விடுகிறேன் சொன்ன மகன் மனம் இல்லாமல் எனக்கு விடை கொடுத்தான். நானும் இப்போது அழைத்துச் செல்வான், அப்போது அழைத்துச் செல்வான் என்று பார்த்திருந்து காத்திருந்து மாதங்கள் ஆண்டுகளானதுதான் மிச்சம். வயது இன்றோடு அறுபத்தி ஐந்து ஆரம்பிக்க இருக்கிறது.
மறுபடியும் போன் அடித்தது. மனோதான் கூப்பிடுகிறான். ஒருவேளை பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்வதற்காக கூப்பிடுகிறானோ என்று மனம் எண்ணினாலும் இதுவரை ஒரு நாளும் சொன்னதில்லையே என்று மூளை சொன்னது. போனை ஆன் செய்து காதில் வைக்க, அப்பா எப்படி இருக்கீங்க என்று பரவசத்துடன் கேட்டான் மகன். அதுவரை அவன் மேல் இருந்த வருத்தம் எல்லாம் காற்றில் கலைந்த மேகமாய் மறைய, மனோ எப்படிடா இருக்க? மருமக சுஜாதா எப்படி இருக்கா? குழந்தைங்க எப்படி இருக்காங்க என்று அடுக்கடுக்காய் கேட்டேன். சிரித்து கொண்டே, அப்பா நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்க எப்படி இருக்கோம்னு நீங்களே இங்க நேர்ல வந்து பாத்துக்கலாம் என்றவன் தொடர்ந்து, அப்பா ரொம்ப நாளா ட்ரை பண்ணி உங்களை இங்கேயே கூட்டிட்டு வர்றதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டேன். நானே வந்து உங்களை கூட்டிட்டு வர போறேன். உங்களுக்கும் எனக்கும் டிக்கெட் எல்லாம் போட்டுட்டேன். இனி நீங்க இங்க கிளம்பி வர வேண்டியதுதான் பாக்கி. அப்பா இன்னொரு முக்கியமான விஷயம், இதுக்கு அப்புறம் நீங்க இந்தியாவுக்கு போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இனி நாம் எல்லோருமே இங்கதான் இருக்க போகிறோம். உங்க மீதி நாட்களை தனிமையில் தவிக்காமல் உங்க பேர பிள்ளைகளோடு தான் கழிக்க போறீங்க. அதனால வீட்டை வித்துட்டு ஒரு பதினைந்து நாட்களுக்குள் ரெடியா இருங்க, அதற்குள் நான் வந்துடுறேன் என்று மகன் சொல்ல, இந்த வீடு கிராமத்து சொத்தை விற்ற பணத்தாலும் எனது உழைப்பாலும் வாங்கியது. அம்மாவின் நினைவுகளும் பானுவின் கால் தடங்களும் பதிந்த வீடு இது. எப்படி விற்பது? ஆனால் அவர்களின் நினைவுகளுடன் நான் எத்தனை காலம் இந்த வீட்டில் தனியாக வாழ்வது? இனி வாழும் நாட்கள் எத்தனையோ, அதை மகனுடனும் பேர பிள்ளைகளுடனும் இருப்பதில்தான் நிறைவு. ஒரு வீட்டுக்கு உயிர் கொடுப்பது அதில் இருக்கும் மனிதர்கள்தான். ஒருவரும் இல்லாத இந்த வெற்று சுவர்களுடன் வாழ்வதை விட கடைசி காலத்தில் மகனுடன் இருப்பதே மேல் என்ற முடிவுடன் சரி மனோ என்று சொல்லி போனை வைத்தேன். வீட்டை விற்றவரிடம் ஒரு வாரம் தங்கியிருக்க அனுமதி கேட்டிருந்தேன். இத்தனை வருடங்கள் என்னுடைய ஒரே சந்தோஷமாக இருந்த செடிகளை எல்லாம் நண்பர் கேசவமூர்த்திக்கு கொடுத்து விட்டேன். இந்திய பணத்தை அப்படியே எடுத்துச் செல்ல முடியாது, அதை டாலராக மாற்ற வேண்டும் என்று மகன் சொல்ல வீடு விற்ற பணம் அனைத்தையும் அவனுடைய அக்கவுண்டில் கட்டியாயிற்று. வீட்டு வாசலில் டாக்ஸி வந்து நிற்க என் பெட்டிகள் இரண்டையும் கையில் எடுத்துக்கொண்டான் என் மகன். பெட்டியை காரில் வைத்துவிட்டு வந்தவன் என் கையை பற்றி அழைத்துச் சென்றான். என்னுடைய இத்தனை வருட தனிமை அனைத்தும் கரைந்து போனது போல இருந்தது. மன நிம்மதியுடன் காரில் உட்கார்ந்தேன். இருவரும் ஏர்போர்ட் வந்தோம். அங்கிருந்த ஒரு இருக்கையில் என்னை உட்கார வைத்தவன் இரண்டு பெட்டிகளையும் என்னிடம் வைத்துவிட்டு எங்கள் இருவருடைய பாஸ்போர்ட்டையும் கையில் எடுத்துக்கொண்டான். கையில் ஒரு வாட்டர் பாட்டிலையும் ஒரு சிப்ஸ் பாக்கெட்டையும் கொடுத்தான்.
அப்பா, இதை சாப்பிட்டுக் கொண்டிருங்கள், சில வேலைகள் இருக்கின்றன, முடித்துவிட்டு சற்று நேரத்தில் வந்து விடுகிறேன் சொல்லி சென்றான். கையில் இருந்த சிப்ஸை சாப்பிட்டபடியே அங்கு வந்து போய்க் கொண்டிருந்த மனிதர்களை பார்த்து கொண்டிருந்தேன். எத்தனை விதமான மனிதர்கள், எவ்வளவு பரபரப்பு, என்னென்ன முகபாவங்கள். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாலும் நேரம் சென்றதே தெரியவில்லை. கையை திருப்பி அண்ணன் முதன் முதலாக வாங்கிய சம்பளத்தில் பரிசளித்த கடிகாரத்தில் நேரம் பார்த்தேன். நாங்கள் இங்கு வந்ததிலிருந்து முழுதாக இரண்டு மணி நேரம் முடிந்திருந்தது. என்ன ஆயிற்று என் மகனுக்கு? இன்னும் வரவில்லை. பெட்டிகளை அங்கேயே வைத்துவிட்டு செல்வதற்கும் பயமாக இருந்தது. தூக்க முடியாமல் இரண்டு பெட்டிகளையும் தூக்கி கொண்டு விசாரணை கவுண்டருக்கு சென்றேன். என் மகன் மனோகரின் பெயரையும் என் பெயரையும் சொன்னேன். நாங்கள் இருவரும் அமெரிக்கா செல்ல வேண்டும். ஏதோ வேலையாக வந்த என் மகன் திரும்பவில்லை. அவனுடைய கைபேசியும் செயல்படவில்லை என்பதையும் சொன்னேன். அனைத்தையும் பொறுமையாக கேட்ட அந்த பெண் கம்ப்யூட்டரில் பார்த்துவிட்டு, சார், அமெரிக்கா பிளைட் புறப்பட்டு சென்று அரை மணி நேரம் ஆகிவிட்டது என்று சொன்னதும் எனக்கு பதட்டம் தொற்றிக் கொண்டது. அதெப்படி? நானும் என் மகனும் அந்த விமானத்தில் செல்ல வேண்டுமே, நாங்கள் இல்லாமல் எப்படி சென்றது என்று நான் அவசரமாக கேட்டேன். அந்த பெண் மறுபடியும் கம்ப்யூட்டர் திரையை பார்த்துவிட்டு, இல்லை சார், பயணிகள் அனைவரும் சரியாக சென்று விட்டனர். யாருடைய பெயரும் விடுபடவில்லை. அப்படி விடுபட்டிருந்தால் எங்களுக்கு அழைப்பு வந்திருக்கும். அப்படி எந்த அழைப்பும் இல்லை. உங்களுடைய டிக்கெட்டை காட்டுங்கள் என்று அந்த பெண் கேட்டபோதுதான் அது மகனிடம் இருக்கிறது என்றேன். பயணிகளின் பட்டியலை மறுபடியும் பார்த்தவள் என் மகன் மனோகரனின் பெயர் மட்டுமே அதில் இருப்பதை உறுதி செய்தாள். என்னுடைய பெயர் அதில் இல்லை. அப்படியானால் எனக்கு எனக்கு அவன் டிக்கெட் எடுக்கவே இல்லையா? தலை சுற்றி கீழே விழுந்து விட்டேன். நினைவு திரும்பிய போது ஒரு சேரில் உட்கார வைக்கப்பட்டிருந்தேன். டாக்டர் ஒருவர் என்னை பரிசோதித்துக் கொண்டிருந்தார். சிறிது தண்ணீரை குடிக்க கொடுத்துவிட்டு அனைவரும் அவரவர் வேலையை பார்க்க சென்று விட்டனர். யதார்த்தமும் இருந்த நிலையும் உரைக்க கண்களிலிருந்து கரகரவென்று கண்ணீர் வழிந்தது. எப்பேற்பட்ட துரோகம் இது! அதுவும் யாரோ அறியாதவர் தெரியாதவர் செய்யவில்லை. தோளிலும் மார்பிலும் தூக்கி வளர்த்த பிள்ளை எப்படி இப்படி செய்ய முடியும்? மனது அரற்றிக் கொண்டிருந்தது. எவ்வளவு கொடிய விஷத்தை எனக்கு பிள்ளையாக கொடுத்திருக்கிறாய் கடவுளே! இதுவரை இந்த விஷம் என்னை போல எத்தனை பேரை தெருவில் நிறுத்தி இருக்கிறதோ தெரியவில்லையே. அடுத்து என்ன செய்வது? எங்கு செல்வது? வீடும் இல்லை, கையில் பணமும் இல்லை. இந்த உலகத்தில் இனி எனக்கென்று இருக்கும் ஒரே உறவு அண்ணன் மட்டும்தான்.
அன்று மகன் படிப்புக்காக அண்ணன் பணம் தர மறுத்தது நினைவுக்கு வந்தது. ஒருவேளை நான் பெற்றது ஆலகால விஷம் என்பது அண்ணனுக்கு அப்போதே தெரியுமோ? வேறு வழி இல்லை. என் உடம்பே இப்போது எனக்கு பாரமாக தெரிய இந்த பெட்டிகளை தூக்கி கொண்டு பஸ்ஸில் போவது முடியாத காரியம். ஆட்டோவை அழைத்து நேராக அண்ணன் வீட்டுக்கு வந்தேன். எத்தனை வருடங்கள் கழித்து இங்கு வருகிறோம், என்ன நடக்குமோ என்று பயந்தபடியே காலிங் பெல்லை அழுத்தியதும் அண்ணி வந்து கதவை திறந்தார். என்னுடைய கசங்கிய முகத்தை பார்த்ததும், என்ன சிவா, என்ன ஆயிற்று என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அங்கு வந்த அண்ணன் மகள் ஜானு என் கைகளில் இருந்த பெட்டிகளை வாங்கி ஓரமாக வைத்தாள். பின் என் கையை பிடித்து, வாங்க சித்தப்பா, வந்து உட்காருங்கள், அழைத்து சென்று அமர வைத்தாள். சத்தம் கேட்டு வெளியே வந்த அண்ணன், வாடா தம்பி, எப்படி இருக்க என்று கேட்டுக்கொண்டே என் கைகளை பிடித்து கொண்டார். அண்ணனின் முகத்தை பார்த்த எனக்கு பேச்சு வரவில்லை. கண்களில் கண்ணீர் மட்டுமே வந்தது. கண்களை துடைக்க கையை எடுத்த போது அண்ணனின் கை என் கண்ணீரை துடைத்து கொண்டிருந்தது. அதற்குள் அண்ணி கொண்டு வந்து கொடுத்த காஃபி என்னை சற்று நிதானப்படுத்தியது. நடந்தது அனைத்தையும் அண்ணனிடம் சொன்னபோது அவர் என்னிடமோ மனோகரிடமோ கோபப்படவில்லை. சரி விடு, இந்த காலத்தில் பெரும்பாலான பிள்ளைகள் மிகவும் சுயநலமாக இருக்கிறார்கள். எதிர்காலத்தை பற்றியும் பாவ புண்ணியத்தை பற்றியும் சற்றும் யோசிப்பதில்லை என்று என்னை ஆறுதல் படுத்தியபடியே சாப்பிட வைத்தார். நான் சற்று இயல்பு நிலைக்கு வந்ததும், அண்ணா, நான் சில நாட்கள் இங்கு தங்கிக் கொள்கிறேன். அதற்குள் ஏதாவது ஒரு ஆசிரமம் முதியோர் இல்லத்தையோ பார்த்து விடுகிறேன் என்று சொன்னேன். அண்ணன் கோபத்துடன் ஏதோ சொல்ல வர அண்ணி முந்திக் கொண்டார். ஏன் சிவா, மனோ செய்த காரியத்தால் உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா? உன் அண்ணனுக்கு நீ தம்பி மட்டுமல்ல, பிள்ளையும் தான். இவ்வளவு பெரிய வீட்டில் உனக்கு இடம் இருக்காதா? நீ எப்படி இந்த மாதிரி பெரிய பேச்சுக்களை எல்லாம் பேசுகிறாய்? கேட்க இப்போது அண்ணன் கண்களில் சிறிது கோபம் குறைந்திருந்தது. மகளிடம் திரும்பியவர், ஜானு, வேலைக்கார பெண்ணிடம் சொல்லி கீழே ஒரு ரூமை சுத்தம் செய்து தம்பியின் பொருட்களை அங்கே வைக்கச் சொல் என்று சொன்னார். நன்றி சொல்ல வார்த்தைகள் எதுவும் கிடைக்காமல் நான் திணறிக் கொண்டிருக்க என்னை அழைத்து சென்ற அண்ணன் அவருடைய படுக்கையை காட்டி சற்று நேரம் ஓய்வெடுக்கச் சொன்னார். எந்த சங்கோஜமும் இன்றி இயல்பாய் இருக்கும் நிலையை அண்ணனும் அண்ணியும் ஜானுவும் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தனர். அண்ணன் மகள் ஜானு மொபைலை அவள் முன் இருந்த ஸ்டாண்டில் வைத்து ஏதோ பேசிக்கொண்டிருக்க நான் அண்ணனிடம் அது பற்றி கேட்டேன். மாப்பிள்ளை வெளிநாட்டில் இருக்கிறார். பிள்ளைகள் பள்ளிக்கு செல்கிறார்கள். இவளுக்கு எங்களை தனியாக வீட்டில் விட்டு வேலைக்கு செல்ல விருப்பமில்லை. அதனால் ஆன்லைனில் டியூஷன் எடுத்துக்கொண்டிருக்கிறாள் என்று விவரித்தார். அண்ணா, அப்படியானால் நானும் ஆன்லைனில் டியூஷன் எடுக்கலாமா என்று கேட்க, ஏன் முடியாது? நீ ஏற்கனவே கல்லூரியில் வேலை பார்த்தவன் தானே, இதற்கு ஜானு உனக்கு உதவி செய்வாள் என்றார் அண்ணன்.
அடுத்த நாளே ஜானு எனக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுக்க நானும் ஆன்லைன் வகுப்பை தொடங்கினேன். பள்ளியில் இருக்கும் குழந்தைகளுக்கு நிறைய டியூஷன் சென்டர் உள்ளது. ஆனால் கல்லூரியில் படிக்கும் பிள்ளைகளுக்கு யாரும் டியூஷன் எடுப்பதில்லை. ஏனோ தானோ என்றுதான் படிக்கின்றனர். வெகு விரைவில் என்னுடைய விவசாயம் சார்ந்த ஆன்லைன் டியூஷன் வேகமாக வளர்ந்தது. வருமானமும் தான். இது பற்றி நான் வேலை செய்த கல்லூரியில் இருக்கும் மாணவர்களுக்கும் தெரியவர அவர்களுக்கும் டியூஷன் எடுக்கும்படி கேட்டுக்கொண்டு வந்தனர். ஆன்லைன் கிளாஸ் ஆஃப்லைன் கிளாஸ் ஆகவும் மாறியது. சித்தப்பா கொளுத்துங்க என்று ஜானு கிண்டல் செய்ய என் அண்ணன் வகுப்புகள் நடத்துவதற்காக ஒரு இடத்தை பிடித்த எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தார். அண்ணன், நான், ஜானு எங்களது மூவரது மேற்பார்வையிலும் சாதாரண டியூஷன் சென்டராக இருந்தது ஏஇசட் அகாடமி என்ற பெரிய நிறுவனமாக மாறியது. வேலைக்காக ஆட்களை நியமனம் செய்ய வேண்டிய அவசியங்கள் அவ்வப்போது ஏற்பட்டது. ஒரு நாள் இன்டர்வியூ எடுத்துக்கொண்டிருந்த போது என்னிடம் எக்ஸ்கியூஸ் மீ கேட்டுவிட்டு உள்ளே வந்தவனை பார்த்து நான் திகைத்து போனேன். ஆனால் அவன் முகத்தில் எந்த திகைப்பும் இல்லை. நேராக உள்ளே வந்தவன் நாற்காலியில் உட்காராமல் என் கால்களில் விழுந்தான். அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இந்த வழியை விட்டா உங்களை பார்க்க எனக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அதனாலதான் இன்டர்வியூவுக்கு வந்தேன். உங்களை ஏமாத்தின மாதிரியே என்னோட எம்ப்ளாயரையும் நான் ஏமாத்த அவர் என்னோட சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்ணி எங்களை இந்தியாவுக்கு அனுப்பிட்டாரு. இப்ப நானும் குழந்தைகளும் தெருவில் அனாதையாக நிற்கிறோம். சுஜாதாவையும் குழந்தைகளையும் தற்காலிகமாக அவங்க அம்மா வீட்டுல விட்டு இருக்கேன். அவங்க அங்க ரொம்ப நாள் இருக்க முடியாது. என் நடவடிக்கைகளால பிள்ளைகளின் படிப்பும் இப்போது பாழாகி விட்டது. இனி என் வாழ்க்கைக்கு உங்களை தவிர யாராலும் உதவி செய்ய முடியாது. நான் பண்ணினதெல்லாம் தப்புதான். பணத்துக்கும் ஆடம்பர வாழ்க்கைக்கும் ஆசைப்பட்டு ரொம்ப கேவலமா நடந்துகிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க, தயவு செய்து எனக்கு உதவி பண்ணுங்கப்பா என்று கண்களில் கண்ணீருடன் விடாமல் கெஞ்சிக் கொண்டிருக்க என் கண்களில் அவன் செய்த துரோகம் மட்டுமே தெரிந்தது. சிவசங்கரா, அவனை மன்னிச்சிடு என்ற குரல் கேட்டு நிமிர்ந்து பார்த்தபோது அண்ணன் அங்கு நின்றிருந்தார். அவர் எப்போது உள்ளே வந்தார் என்று கூட எனக்கு தெரியவில்லை. இவனை எப்படி மன்னிப்பது என்று அண்ணனிடம் நான் கேட்க வாயை திறந்த போது என் காலடியில் கிடந்த மனோகரனை அண்ணன் தான் தூக்கி கொண்டிருந்தார். இளமையில் தொலைத்தால் எப்படியும் தேடிக்கொள்ளலாம், ஆனால் முதுமையில் என்னால் இன்னொரு துரோகத்தை தாங்கும் மனோபலம் இல்லை என்று அண்ணனிடம் சொல்ல, எப்போது தான் செய்தது தவறு என்று அவனுக்கு தோன்றிவிட்டதோ இனி எந்த தப்பும் செய்ய மாட்டான். இருந்தாலும் அவன் செய்த துரோகத்துக்கு தண்டனையாக அவன் ஒரு வேலைக்காரனாக இருக்கட்டும் என்று அண்ணன் சொல்ல, பட்ட கஷ்டத்தாலும் அவமானத்தாலும் பாதி ஆளாக மெலிந்து போயிருந்த என் மகன் அவரையும் என்னையும் மாறி மாறி பார்த்தான். குனிந்த தலையுடன் நின்றிருந்த மனோகரனின் கைகள் தாமாக எங்கள் இருவரையும் வணங்கியது. இப்போதும் அண்ணன் தான் முன்வந்து அவனுடைய கைகளை பிடித்து அங்கிருந்த சேரில் உட்கார வைத்தார். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.